அன்பானவர்களே, லூக்கா முதல் அதிகாரம் 37ஆம் வசனம், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்களும் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்துட்டீங்க, எத்தனை இடங்கள் போய் பார்த்துட்டீங்க, யாராருக்கிட்டயோ உங்களுடைய பாரத்தெல்லாம் சொல்லி பார்த்துட்டீங்க. ஆனா ஒண்ணும் நடந்த பாடு இல்லை இல்லையா? ஆனா இன்னைக்கு இப்பொழுது இந்த சனமே ஒரு தீர்மானம் எடுங்க. வானத்தையும் பூமியும் படைத்த சர்வ வல்லவர் இயேசுவிடத்துல என் பாரத்தை சொல்லுவேன், என்னுடைய கண்ணீரை என்னுடைய சுமையை நான் இறக்கி வைப்பேன்னு மனதார சொல்லி பாருங்க. இதுவரைக்கும் நடந்திராத நன்மைகள் அற்புதங்கள் நடைபெற போகிறது. ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, ஒவ்வொருக்கும் இந்த விசுவாசத்தை தாரும். கேட்டபடியே இந்த பிள்ளைகளுக்கு தடையெல்லாம் நீக்கி நன்மையால் மூடும், அற்புதம் செய்யும். தடைப்பட்ட கர்ப்பத்தின் கனி உண்டாகட்டும். தடைப்பட்ட திருமண வாழ்க்கை நடைபெறட்டும். தடைப்பட்ட வியாபாரங்கள், வேலை ஸ்தலத்தில் இருக்க தடைகள் மாறட்டும். பிள்ளைகளை ஊழியத்தில் ஆசீர்வதித்து பெருக பண்ணும், கிருபை பாராட்டும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.